إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. <clears throat> فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நம் மார்க்கத்தில், நம்முடைய இஸ்லாமிய இந்த மார்க்கத்தில் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த தொடர்பு என்பது, அந்த தொடர்பிற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்தான். அவ்வாறு அல்லாஹ்வோடு அந்த தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் ரப்புல் ஆலமீன், ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், இந்த வானம் பூமி, வானங்கள் பூமிகளுடைய இரட்சகனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தொடர்பு நமக்கு வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி வழிகட்டவர்கள், மார்க்கத்திற்கு முரணானவர்கள், பிதஅத்தை வளர்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் நேரடியாக உங்களால் செல்ல முடியாது, நேரடியாக உங்களால் அல்லாஹ்வை அடைய முடியாது, அவனுடைய தொடர்பை பெற முடியாது. மாறாக மற்றவர்களின் மூலியமாக, அவுலியாக்களின் மூலியமாக, கபர்களின் மூலியமாக, தர்காக்களின் மூலியமாக நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும், அல்லாஹ்வுடன் உங்களோட நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம் இடத்திலே அதிகமாக பரவி இருக்கும் இப்படிப்பட்ட இந்த இணை வைப்புகளுக்கு எதிராக அதற்கு ஒரு மாற்றமாக மார்க்கம் என்ன சொல்கிறது?
அல்லாஹ்வோடு படைத்த ரப்புல் ஆலமீனோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்துவதற்காகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆ அழைத்து பிரார்த்தித்தல் என்ற இந்த மாபெரும் வணக்க வழிபாட்டை தந்தருள் புரிந்திருக்கின்றான். அல்லாஹ் நடிகார்கள், என்றாவது நாம் சிந்தித்து பார்த்தோமா? அல்லாஹுக்கும் நமக்கும் உள்ள அந்த நேரடி தொடர்பாடு எது? அல்லாஹோடு நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் மார்க்கத்தில் நிலைத்திருக்கிறான், தன்னுடைய அடியார்களுக்கு காட்டி தந்திருக்கிறான். அதுதான் அத்துஆ, அதுதான் வணக்க வழிபாடு. இது யாருக்கும் விதிவிலக்கல்ல, அனைவர்களுக்குமானது. ஒவ்வொரு முஸ்லீமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஷஹாதத்தை சத்தியமாக உண்மையாக முன்மொழிந்து அதன் பால் நடந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமிற்கும் அல்லாஹ்வோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள உரிமை உள்ளது. அவர் எப்பேற்பட்ட பாவத்தாளியாக இருந்தாலும் சரி, அவர் எவ்வாறு தவறான ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவர் எவ்வாறு மானக்கேடான விஷயங்களை செய்திருந்தாலும் சரியே, அவருக்கு அல்லாஹ்வோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முழுமையான விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களுக்கு தந்தருள் புரிந்திருக்கின்றான். இதுதான் மார்க்கம். உங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், அதற்கு நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று. அல்லாஹ்வின் அடியார்கள், இது மாபெரும் நிஅமத். இதை கொண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. மற்றவர்களுடைய கூற்றினால் இணை வைப்பாளர்களுடைய அழைப்பிற்கு நாம் கீழ்ப்படிந்து விடக்கூடாது, அதற்கு நாம் செவிசாய்த்து விடக்கூடாது அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் இந்த துஆ என்பது மகத்துவமான ஒரு இபாதா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, அழைத்து பிரார்த்தனை செய்கிறோமே அதுதான் வணக்க வழிபாடு. சுப்ஹானல்லாஹ். நம் இந்த மாபெரும் வணக்க வழிபாடு இன்றைய கேள்வி என்னவென்றால், இந்த வணக்க வழிபாடு, இந்த மாபெரும் அத்துஆ என்ற இந்த வணக்க வழிபாடு நம் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கிறது? இதுதான் கேள்வி. நம் வாழ்க்கையில் இந்த துஆ என்பது எந்த அந்தஸ்தில் வைத்திருக்கிறோம்? வெறுமன ஐவேளை தொழுகையில் சடங்காக ஐவேளை தொழுகை சலாம் கொடுத்து முடித்து விட்டோம் என்றால் ஒரு சடங்காக, ஒரு பழக்கமாக, தொன்று தொட்டு என்னுடைய மூதாதையர்கள் இதை செய்தார்கள் நானும் செய்கிறேன் என்ற பாணியில் தொழுகை முடிந்தவுடன் எந்திரிப்பதற்கு முன்னால் ஒரு 2 நிமிஷம் கேட்டு செல்வதா? இதுதான் துஆவா? இதுதான் இந்த வணக்க வழிபாடா? இந்த வணக்க வழிபாடின் அந்தஸ்து இந்த இடத்தில் மட்டும்தான் இருக்கிறதா? அப்படி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது முற்றிலும் தவறானது அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இந்த மாபெரும் துஆ என்ற இந்த வணக்க வழிபாடு 24 மணி நேரமும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு ஐவேளை தொழுகை முடிந்தவுடன் எந்திரிப்பதற்கு முன்னால் கேட்கக்கூடிய அந்த கடைசி 2 நிமிடங்களில் கேட்டு நிறுத்திக் கொள்வது அல்ல இந்த துஆ என்ற மாபெரும் வணக்க வழிபாடு.
மறுபடியும் சொல்கிறேன், சடங்காக ஆக்கிவிடாதீர்கள் வணக்க வழிபாடுகளை. அன்றாட பழக்கத்தின் சடங்குகளாக ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அது ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு இபாதத். அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் ஒரு கருவி. அதை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் நெருங்குகிறோம் என்றால் அந்த இபாதத், அந்த துஆ நம் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு வைத்திருக்கிறோம், எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகிறோம்? ஐவேளை தொழுகை சலாம் கொடுத்ததற்கு பின்னால் நின்று விடுவதா? அதற்கு பின்னால் அந்த துஆ எப்போது நம் வாழ்க்கையில் வருகிறது? ஏன் இதை பற்றி பேசுகிறோம் என்றால், இந்த துஆவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. முதலில் இணை வைப்பை தடுக்கின்றது. உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் நேரடியாக நீங்கள் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்வதற்கான மிக பெரும் விஷயம் இந்த துஆ. அல்லாஹ்வின் தூதர் வணக்க வழிபாட்டிலே முதன்மையானது துஆ என்று சொல்கிறார்கள், முஹுல் இபாதா என்று சொல்கிறார்கள். அதனால் தான் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், என்னை நீங்கள் அழையுங்கள், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், அதற்கு நான் பதிலளிக்கிறேன். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள் ஏராளம். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்குலூனல் ஜஹன்னம தாகிரீன். யாரெல்லாம் எனக்கு வணக்கம் செய்வதிலிருந்து, இபாதத் செய்வதிலிருந்து பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் நரகம் புகுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் துஆ என்பது மாபெரும் வணக்க வழிபாடு. அந்த இபாதத்தை செய்வதை ஒரு சடங்காக ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. எல்லா நேரத்திலும் செய்யுங்கள் என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. எல்லா நேரத்திலும் அந்த துஆ என்பது தேவைக்குரியவர்களாக நாம் இருக்கிறோம். அந்த துஆவிற்கு உயிரோட்டம் இருக்க வேண்டும், அந்த வணக்க வழிபாட்டில் ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த வணக்க வழிபாட்டில் அந்த உயிரோட்டமும் அந்த உண்மையும் அந்த இதுவும் இல்லை என்றால் அது ஒரு சடங்காக மாறிவிடும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த துஆவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் லம் யஸ்அலில்லாஹ் யக்தபு அலைஹி. யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். மல்லம் யஸ்அலில்லாஹ் யக்தபு அலைஹி, அல்லாஹ்விடம் யார் கேட்கவில்லையோ, யா அல்லாஹ் எனக்கு இதை தா என்று கேட்காமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் யக்தபு அலைஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது கோபப்படுகிறான். ஏன்? கேட்பது என்பது நாம் அடிமை, நாம் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்காமல் இந்த வாழ்க்கையை செலுத்தி விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வருமானத்தினாலும் உங்களுடைய வெளியே செல்லக்கூடிய உங்களுடைய வியாபாரத்தினாலுமே நான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வேன் என்று நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வை அழைக்காமல் இருக்கிறீர்களா? அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த அளவிற்கு அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை அழைப்பது இணை வைப்பு இருக்கிறதோ அதே போல் அல்லாஹ்வை அழைக்காமல் இருப்பதும் மாபெரும் பாவம்.
எந்த அளவிற்கு அல்லாஹ் அல்லாதவர்களை நான் அழைக்க கூடாது என்று மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறதோ, அதே போல் அல்லாஹ்வை அழைக்காமல் இருப்பதும் மாபெரும் பாவம். ஏன் அல்லாஹ்வை அழைக்காமல் இருக்கிறீர்கள்? ஏன் அல்லாஹ்வை அழைக்காமல் இருக்கிறீர்கள்? தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது என்றவா? அல்லாஹ்வுடைய தேவை இனி நமக்கு தேவையில்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவனுடைய அருள் நமக்கு தேவையில்லை என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த முடிவுக்கு வருவதற்கு அல்லாஹ் அடியார்களே, அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், மன் லம் யஸ்அலில்லாஹ் யக்தப் அலைஹி. அல்லாஹ்வை கேட்காமல் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் அவர்கள் மீது கோபப்படுகிறான். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் முஸ்தஆன். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ் இன்னா ரப்பி ஹய்யுன் கரீம். என்னுடைய இரட்சகன் நித்தியவனாக இருக்கிறான், கரீமாக இருக்கிறான், அருளாளியாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியான் இதா ரஃபா யதை, இதா ரஃபா யதை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் அல்லாஹ்விடம் இரண்டு கையை உயர்த்தி கேட்டு அதற்கு அந்த கையை வெறும் கையோடு திருப்பி அனுப்புவதை அல்லாஹ் வெட்கப்படுகிறான். ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைத்து இரண்டு கையை உயர்த்தி கேட்டு அந்த வெறும் கையோடு அந்த அடியானை திருப்பி அனுப்புவதிலிருந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்? வெட்கப்படுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ். அப்படி என்றால் என்ன? சத்தியமாக ஒருவர் கேட்கக்கூடிய அந்த துஆவை அல்லாஹ் வெறும் கையோடு அந்த மனிதரை அனுப்புவதில்லை. ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கப்படுகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் இந்த துஆ எப்பேற்பட்ட ஒரு இபாதத். ஏனெனில் இதுதான் படைத்த இரட்சகனுக்கும் அடியார்களுக்கும் உள்ள தொடர்பு. இந்த தொடர்பை துண்டித்து விட்டால், இந்த துஆவை துண்டித்து விட்டால் எங்கே இருக்கிறது தொடர்பு? அந்த துஆவை நீங்கள் கேட்கவில்லை என்றால் உங்களுக்கும் இரட்சகனுக்குமான தொடர்பு எங்கே? அல்லாஹ்வின் அடியார்களை இதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்னும் இந்த துஆ எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று தெரியுமா? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யருத்துல் கத்ர இல்ல துஆ, லா யருத்துல் கத்ர இல்ல துஆ, வலா யருத்துல் கதா இல்ல துஆ. விதியை துஆவை தவிர எதுவும் மாற்ற முடியாது. உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுகிறது, படக்கூடிய கஷ்டத்திலிருந்து உங்களுக்கு தீர்வு வேண்டுமா? அது துஆவை கொண்டே தவிர மாற்ற முடியாது. அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திப்பதை கொண்டே தவிர உங்களால் மாற்ற முடியாது. அதனால் தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யருதுல் கதா இல்ல துஆ வலா யருதுல் கதர இல்ல துஆ. அந்த கதரை, அந்த விதியை துஆவை தவிர வேறு எதுவும் மாற்றாது. நீங்கள் என்ன செய்தாலும் சரி, ஆனால் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்தீர்கள் எனில் உங்களுக்கு நன்மை உங்களை வந்து அடையும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் அல்லாஹ்வோடு ஏற்படுத்த வேண்டிய தொடர்பு, ஒரு அடிமையின் மீது கடமை. இதை நாம் செய்கிறோமா? அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன துஆ யன்ஃபஉ மிம்மா நஸல் வ மிம்மா லம் யுன்சில். நடந்ததற்கும் சரி, நடக்காமல் நடக்க போவதற்கும் சரி, இந்த துஆ என்பது புரோஜனமாக இருக்கும். இந்த துஆ என்பது நன்மையை பயிர்விக்கும். நடந்து முடிந்ததற்கும் சரி, நடக்க போவதற்கும் சரி, அனைத்திற்குமே துஆ. ஒரு அடியான் அந்த துஆவை கைவிட மாட்டான். தன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததற்கும் துஆவை கேட்பான், நடக்க போவதற்கும் அழைத்து அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பான். அதிலே சத்தியத்திலே நான் இருக்க வேண்டும், நன்மையிலே இருக்க வேண்டும், பரக்கத்து இருக்க வேண்டும் என்று நடக்கவிருப்பதற்கும் அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோமா? நடந்து முடிந்து விட்டதென்றால் அது ஒரு செய்தி, நடந்து முடிந்து விட்டதென்றால் அது ஒரு செய்தியாக இருக்குமே தவிர அதற்கு அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்டோமா? நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு நன்றி செலுத்தினோமா அல்லாஹ்வை அழைத்து? சோதனையாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு நாம் பாவ மன்னிப்பு கேட்டோமா? முடிந்ததை கூட அல்லாஹ்வின் துஆ நாளை அது நமக்கு நன்மையை பயிர்விக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, நடக்க போவதற்கு எந்த அளவிற்கு நன்மையை பயிர்விக்குமோ அதே போல் முடிந்ததற்கும் அது நனவாக அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யாருடைய கஷ்டத்தில் யாருடைய சோதனையில் அல்லாஹ் பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆசைப்படுகிறாரோ, அவரை உண்மை அவரை மகிழ்ச்சிப்படுத்துமோ, அப்படி என்றால் அவர் சந்தோஷமாக இருக்க நேரத்தில் அல்லாஹை அதிகமாக அழைத்து பிரார்த்தனை செய்யட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தில் சோதனையில் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வேண்டுமென்றால், நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதிலளிக்க வேண்டுமென்றால், நீங்கள் இன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். கஷ்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்கிறான். மன் சர்ரஹு அன் யஸ்தஜீப அல்லாஹு லஹு ஃபி ஷதாயிதி வல் குரப் ஃபல்யுக்ஸிர் துஆ ஃபி ரஹா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் திளைக்கும் பொழுது அல்லாஹ்வை மறந்து விடாது, அல்லாஹ்வை மறக்காமல் ரப்புல் ஆலமீனை அவனை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். கஷ்டத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு பதிலளித்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். செய்தோமா இதை? எப்போது செய்ய போகிறோம் அல்லாஹ் நடிகார்களே? இந்த துஆ என்ற மாபெரும் இந்த வணக்கத்திற்கான அந்த சரியான உரிமையை எப்போது நாம் தரப்போகிறோம்?
யார் இருக்கிறார்கள் இந்த துஆவிற்கும் எனக்கும் அல்லாஹ்விற்கும் நமக்கும் மத்தியில்? யாரும் கிடையாது. அப்படி யாராவது ஒருவர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பொய்யர்கள். உங்களை நரகத்தில் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களை தவிர வேறு யாரும் இல்லை. ஏனெனில் உங்களுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் யாரும் கிடையாது. அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானல்லாஹ், இந்த கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆஹு வ யக்ஷிஃபுஸ் சூ. அவர் கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுது, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹை அழைத்து பிரார்த்தனை செய்தால் அவனுக்கு பதிலளிப்பவர் அல்லாஹ்வை தவிர வேறு யார்? அவருடைய துன்பத்தை போக்குவது அல்லாஹ்வை தவிர வேறு யார்? அல்லாஹ் நடிகார்களே, கஷ்டத்திலும் அல்லாஹை நாம் அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். இந்த மாபெரும் வணக்க வழிபாட்டை சரி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அதை நிலைநிறுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி வஷ்குரு லஹு அலா தௌஃபீகிஹி வம்தினானிஹி வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு தஅஸீமன் லிஷஅனிஹி வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸலவாத்துல்லாஹி வஸலாமுஹு அலைஹி. அல்லாஹ் நடிகார்களே, இந்த துஆவுடைய மகத்துவத்தை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய அழைப்பு, அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய அழைப்பை பற்றி அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வத்தகி தஅவத்தல் மஸ்லூம், வத்தகி தஅவத்தல் மஸ்லூம் ஃபைன்ன தஅவத்துஹு முஸ்தஜாப். அநீதி இழைக்கப்பட்டவரின் அழைப்பு, அவருடைய துஆவிலே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அநீதி இழைத்து விடாதீர்கள் மனிதர்களுக்கு, மனிதர்களுக்கு நீங்கள் அநீதியை இழைத்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் இழைத்தீர்கள் என்றால் அவர் செய்யக்கூடிய அந்த துஆ மாபெரும் துஆவாக இருக்கிறது. அந்த துஆவிற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அநீதி இழைக்கப்பட்டவன் கேட்கக்கூடிய அந்த துஆவிற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் யாரும் கிடையாது, எந்த திரையும் கிடையாது. ஃபஇன்னஹு லைஸஹு வலைஸ பைனல்லாஹி ஹிஜாப். எந்த திரையும் கிடையாது. அநீதி இழைக்கப்பட்டவர் அழைத்தார் என்றால் அந்த அழைப்புக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அநீதி இழைப்பதிலிருந்து நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ் நடிகார்களே, எத்தனை எத்தனை சம்பவங்கள், எத்தனை சம்பவங்கள். ஒரு முறை சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு என்ற ஒரு மாபெரும் சஹாபி, அந்த சஹாபியிடம் ஒரு பெண்மணி வந்து ஒரு இடத்தினுடைய அளவிற்கு சண்டையிடுகிறார்கள். அந்த பெண்மணி சண்டையிடும் பொழுது என்னுடைய இடத்தை நீங்கள் அபகரித்து விட்டீர்கள் என்று அந்த சஹாபியை பார்த்து சொல்லும் பொழுது அவர்கள் ஒன்னே ஒன்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நான் எப்படி உன்னிடம் இதை எடுத்திருக்க முடியும்? அநீதியாக நான் எப்படி அபகரித்திருக்க முடியும்? என்னுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் இந்த பூமியில் அநியாயமாக எடுக்கக்கூடிய ஒரு ஷிபிருடைய அந்த அளவிற்கான இடத்தை எடுக்கக்கூடியவர்கள் நாளை மறுமையில் நரகத்திலே தொங்க விடப்படுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் என்னை சொன்னார்களே, அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னுடைய இடத்தை நான் அபகரித்திருக்க முடியும் என்று கேட்டார்கள். பின் அந்த பெண்மணிக்கு எதிராக ஒரு துஆவை செய்தார்கள். அந்த சஹாபி என்ன செய்தார்கள்? யா அல்லாஹ், இன் கானத் ஹாதிஹில் மர்அத்தி காதிபா ஃபஅமி பஸரஹா. ரப்புல் ஆலமீன், யா அல்லாஹ், இந்த பெண் உண்மையிலேயே இந்த பெண் பொய்யலாக இருந்தால், இந்த பெண் என் மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை பொய்யாக அவள் வைத்தால் அவளுடைய கண்ணை குருடாக்கு. வ அமித்ஹா ஃபில் அர்த், அதே இடத்தில் எந்த நிலத்தை பற்றி அவர் பேசுகிறாரோ அந்த இடத்திலேயே, அந்த நிலத்திலேயே அவளை மரணிக்கச் செய் என்று துஆ செய்தார்கள். பின்பு என்ன ஆனது அந்த பெண்மணி நிலை? சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட அதே துஆவை போல் அந்த பெண்மணிக்கு கண்கள் குருடாக்கப்பட்டது. அந்த பெண்மணி அதே நிலத்திலே மூத்தாகி விட்டார்கள். இதே போல் எக்கச்சக்கம் ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வின் அடியார்களே, மஸ்லூம் அநீதி இழைக்கப்பட்டவருடைய அழைப்பிலிருந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அழைப்பிலிருந்து கவனமாக இருந்து கொள்ள சொல்லவில்லை மார்க்கம், அநீதியை செய்யாமல் இருங்கள் என்றுதான் சொல்கிறது மார்க்கம். மஸ்லூம் சாதாரண துவாவல்ல, ஒரு மனிதனின் வாழ்க்கையை அழித்துவிடும். அநீதி இழைக்கப்பட்ட ஒரு மனிதன், ஒரு அப்பாவி, அவன் கையை கூப்பிட்டு அல்லாஹ்வை அழைத்தான் என்றால் எந்த திரையும் கிடையாது. நமக்கு தெரியாது நம் வாழ்க்கையில் ஏன் சுபிக்ஷம் இல்லை என்ற அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை அந்த அநீதி செய்யப்பட்டவருடைய அழைப்பாக இருக்கலாம். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யாரும் சொல்லிவிட்டு அழைக்க மாட்டார்கள். நான் உங்களுக்கு எதிராக அழைக்கப் போகிறேன் என்று யாரும் சொல்லிவிட்டு அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய வாக்காக இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அநீதியினுடைய அழைப்பிலிருந்து. அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக இந்த துவாவை நீங்கள் நாம் கேட்க வேண்டும், இந்த துவாவை நாம் சரிப்படுத்த வேண்டும், இந்த துவாவை நெறிப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. முதலில் அந்த துவாவை கேட்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு பதிலளிப்பான் என்ற அந்த இஜாப், அந்த யக்கீனோடு நாம் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். அல்லாஹ் தருவானா தரமாட்டானா, எனக்கு செய்வானா செய்ய மாட்டானா என்ற இந்த நிலையில் அழைக்க கூடாது. உது உல்லாஹ வ அன்தும் மூகினீன பில் இஜாபா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வை அழையுங்கள். எப்படி அழைக்க வேண்டும்? அல்லாஹ் நமக்கு பதிலளிப்பான் என்ற அந்த உறுதியுடன் நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ் அடியார்களே, இப்படிப்பட்ட இந்த ஒழுக்கத்தை பேணக்கூடிய முஸ்லிம்களாக, இந்தப்பட்ட துஆவை ஒரு மாபெரும் கருவியாக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக.
இபாதல்லாஹ், இந்த துஆவை, இந்த வணக்க வழிபாட்டை நம்முடைய வாழ்க்கையில் நிலைநிறுத்த வேண்டும். எல்லா நேரங்களும் ஏற்கனவே சொன்ன போல வெறும் தொழுகையில் இல்லாமல் எல்லா நேரங்களிலும் அல்லாஹை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய, அல்லாஹ்வின் நெருக்கத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது அத்துஆ. அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. இந்த துஆவை நிலைநிறுத்தக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. உண்மையிலேயே அல்லாஹ்வை சார்ந்து அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய துஆவுடைய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.